வீரா சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கோர்ட்டில் ஜட்ஜ் ஐயா மாறன்கிட்ட பாண்டியன் இறப்பில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே அவரோட முன்பகை இருக்குது அப்படின்னு விட்னஸ் சொல்லியிருக்காங்க, அது வந்து உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வக்கீல் கண்ணை காமிச்சு சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறன் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. வீரா வந்து எது நடந்ததோ அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஒரு கட்டத்தில். அதை வந்து மாறன் என்ன நடந்ததோ அன்னைக்கு ஆக்சிடெண்ட் ஆன அப்போ தான் நான் பாண்டியனே பார்த்தேன், அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது யாருன்னு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நீதிபதி இந்த தீர்ப்பை வந்து இன்னொரு நாள் ஒத்தி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே போலீஸ் அதிகாரி அன்பழகன் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது இந்த கேஸில், மாறனை கொஞ்சம் ஒரு நாள் ரிமாண்டில் விசாரிக்கணும் அப்படின்னோடனே இது வரைக்கும் போலீஸ் அதிகாரிங்க எத்தனையோ கேஸை ரிமாண்டில் வச்சு விசாரிக்கிறேன்னு ஒன்று கூட ஒழுங்காக விசாரித்ததே கிடையாது, இந்த கேஸையாவது சீக்கிரம் முடித்து தர வழியை பாருங்கள் அப்படின்னோடனே அதுக்கப்புறம் மாறனை வந்து ஒரு நாள் விசாரிக்கலாம், திரும்பவும் இந்த கேஸை வந்து இன்னொரு டேட்டில் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு 23ஆம் தேதி ஒத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு கோர்ட்டு வந்து கலையலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மாறனை வெளியில் கூப்பிட்டு வராங்க. போலீஸ் வண்டியில் ஏற்றும் போது வள்ளி வந்து அழுதுகிட்டு வராங்க. இப்போ எதுக்கு அழுவுற, நான் ஒரு நாள் தானே இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வீராவும் வராங்க. வீரா என்ன தடுக்கி விழற மாரி வர, ஸ்டெடியாக நில்லு வீரா அப்படின்னு மாறன் சொல்ல, நீ போ நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வீரா சொல்லவும், நான் நீ இருக்கும்போது எதுக்கு கவலைப்பட போகிற அப்படின்னோடனே, ஆனால் என்ன காத்திருக்க வச்சிடாத, சீக்கிரம் திரும்பி வந்துரு அப்படின்னு வீரா சொல்கிறாங்க. மாறனை வந்து வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க போலீஸ் அதிகாரிங்க. மாறன் அப்பா எவ்வளோ உடஞ்சி போயிருக்காரு பத்தியா வீரா, நீ நம்ம குடும்பத்தில் அத்தை ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கோம், அவர் ஒரு பக்கம் சாப்பிடாம இருப்பார், எல்லாரையும் சமாதானப்படுத்தி சாப்பிட வையே, எல்லாரையும் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. வக்கீல் அந்த இடத்துக்கு வராங்க. வீரா கிட்ட பேசுகிறாங்க. என்னம்மா இது, உன் வீட்டுக்காரர் இப்படி பண்ணிட்டாரு, நான் சொல்ல சொன்ன மாதிரி சொல்லியிருந்தா இந்நேரம் வந்து கேஸே வேறு மாதிரி ஆயிருக்குன்னொன்னே, நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தா அவன் மொத்தமாக ஜெயிலுக்குள்ளே அனுப்பியிருப்பான், வாங்குகிற சம்பளத்துக்கும் போட்டிருக்கிற அந்த உடைக்கும் நீங்கள் நியாயமாக நடந்துக்க பாருங்கள், இப்படி வந்து அநியாயம் பண்ணாதீங்க அப்படின்னோடனே கண்மணியை வந்து அந்த வக்கீல் பார்க்குறாரு. அப்போ நீங்கள் யார் சொல்லி எதுக்காக இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும், இனிமேல் உங்கள் ஹெல்ப்பு தேவையில்லை, போங்க முதல்ல இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராமச்சந்திரன் வீரா கிட்ட என்னம்மா வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருந்தானோன்னே, இந்த வக்கீல் சரிப்பட்டு வரமாட்டார், நான் வேற ஒரு வக்கீல் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், அவர் நாளையிலேருந்து நம்ம கேஸ் எடுத்து நடத்துவாருன்னொன்னே, ஏம்மா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அவர் புதுசாக வரவர் வந்து நல்ல டேலண்டானவர், இது வரைக்கும் வந்த கேஸு எல்லாத்தையுமே வந்து நல்லா டீல் பண்ணியிருக்காரு கரெக்டாக, அதனால் அவர் தான் சரியாக இருப்பாருன்னொன்னே, நீ சொன்னால் சரிதாம்மா அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்ல எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீரா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. வள்ளி சாப்பாடு போட்டு எடுத்துக்கிட்டு வந்து வீரா சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே, மாறன் சாப்பிட்ருப்பாரா அப்படின்னு கேட்டோன்னே, ஒரு நாள் தானே அவன் வந்துடுவான், நீ ஒன்றும் கவலைப்படாதன்னொன்னே, இங்கே பாரு நீ மட்டும் இப்போ சாப்பிட்லன்னு வச்சுக்கேன், என் பொண்டாட்டியை பட்னி போட்டிங்களா அப்படின்னு சொல்லி மாறன் நாளைக்கு வந்து என்ன கேட்பான், அதனால் நமக்கு போராடணும், ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம பங்கேற்று செய்யணுன்னா நம்ம சாப்பிட்டா தானே நம்மளால் தெம்பாக இருக்க முடியும், அதனால் சாப்பிடணுன்னே. மாறன் சாப்பிட்ருப்பானா அங்கே அப்படின்னோன்னே நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வீரா சாப்பிட்டுட்டு வள்ளி மடியில் படுத்துக்கிட்டு தப்பே செய்யாத ஒருத்தனுக்கு வந்து தண்டனை கிடைக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் நினைக்கிறாங்க ஒரு நாள் தானே ஜெயிலில் இருக்கான், இவன் ஏன் இவ்வளோ வருத்தப்படுறான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அவன் எந்த தப்பும் பண்ணலங்கிறது நமக்கு தானே தெரியணுன்னு கார்த்தி அந்த இடத்துக்கு வராரு. வீரா, உனக்கு மட்டும் நான் அண்ணன் கிடையாது, மாறனுக்கும் அண்ணன் தான். உன் வாழ்க்கையை பற்றி கவலை எனக்கு இருக்குது, ஒரு அண்ணனா நான் வந்து அவன் சீக்கிரம் வந்துடுவான், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ராமச்சந்திரன் வராரு. என்ன வீரா வந்து என்ன சொல்கிறா, ஏன் சோகமாக இருக்கா, அவளை முதல்ல சாப்பிட வைனோன்னே. அதுக்கப்புறம் வள்ளியை கூப்பிடுறாங்க. நீ வா வள்ளி, நீயும் அழுதுகிட்டு இருக்காத, அவளையும் அளவிடாத அப்படின்னு சொன்னோன்னே ராகவன், வீரா தைரியமான பொண்ணு, அவ இதுக்கெல்லாம் வந்து உடஞ்சி போகிற ஆள் கிடையாதுன்னொன்னே வீரா, அட பாவி, ஒரு அவன் வாழ்க்கையவே வந்து ரிஸ்கில் வச்சுட்டு தண்டனை அனுபவிக்க போயிருக்கான், இவரெல்லாம் மனசாட்சி இல்லாமல் எப்படி தான் இப்படியெல்லாம் பேசுகிறாருனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் கண்மணி வீரா போயிட்டுருக்கும்போது வீராவை கூப்பிடுறாங்க. என்ன அவன் புருஷன் உள்ளே போயிட்டான் அப்படின்ட்டு ரொம்ப கவலைப்படுறியா, அவன் ஒரு நாள் மட்டும் உள்ளே இருக்க வேண்டிய ஆள் இல்லை, ஆயுசு முழுக்க எப்படி இருந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா, ஒரு நாளுக்கே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும் வீரா அப்படின்னுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீ மொத்தமாக பேசிட்டியா இல்லையா, இல்லை நான் இடையில பேசுனேன்னா நீ எழுதி வச்சு பேசுகிற உன்னோட டைலாக்கெல்லாம் மறந்துடுவீல, அதான் மொத்தமாக பேசி முடியாதனால தான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உனக்கு வந்து மாறன் போன கவலையில் வந்து ரொம்ப சோகமாகி புத்தியே உனக்கு இதாகிடுச்சா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் நான் நல்லா தான் இருக்கேன், மாறன் வந்து வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவன் கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஆள் தான், அவன் ஒரு நாள் மட்டும் அனுபவிச்சா பத்தாதுல்ல, அதான் மொத்தமாக அவனுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி செஞ்சுட்டேன் பார்த்தியா அப்படின்னோடனே கண்மணி ஃபோனை எடுத்து ஜெயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ மாறனை ஃபோனில் காட்டுங்கடா அப்படின்னு 3 அடியாட்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அதை வீராட்ட காட்டுறாங்க, இந்த பற்றியா மாறனை அவனை ஏதாவது செய்யணுமா மேடம் அப்படின்னு அந்த 3 பேரும் கேட்கவும், இல்லை இப்போ எதுவும் செய்ய வேணாம் நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நீங்கள் ஃபோனை வைங்கன்னு கட் பண்ணிடுறாங்க. பாத்தியா வீரா, அந்த 3 பேரும் மோசமான ரவுடிங்க, இப்போ சொன்னால் போதும் அவனை மொத்தமாக முடிச்சு விட்டுருவானுங்க அப்படின்னோடனே, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க கண்மணி, நீ இனிமேல் வந்து உன்னை வேறு மாரி தான் டீல் பண்ண போகிறேன்னு வீரா சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க.